ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நேற்று பார்வதியையும் கமருதீனையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ரோஸ்ட் பண்ணாரா இல்லை தட்டி கொடுத்தாரா அப்படிங்கிறதே ஒரு பக்கம் தெரியல. ஆனால் ஹோஸ்டாக விஜய் சேதுபதி அவர்கள் பண்ண விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடத்துல பயங்கர அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் சொல்லியிருக்காரு விஜய் சேதுபதி அமித்தை, பார்வதியோடைய ஃபேமிலி அவங்க அம்மா நினச்சா எப்படி இருக்கும், அவங்க யோசிச்சு பார்த்தாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க. நான் பார்வதியோட அம்மா நினச்சாங்களா அவங்க எப்படி நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அமித்தோடைய ஃபேமிலியிலேருந்து இப்படி ஒரு கமெண்ட் வந்து நீங்கள் பாஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கள் அஸ் அன் ஆக்டராகவும் அஸ் அ ஹோஸ்டாகவும் ஒரு புரிதலே இல்லாமல் பேசின ஒரு தருணம் அப்படிங்கிறது நேற்று எபிசோடில் எத்தனை பேர் வந்து யோசிச்சிங்க? ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மைக் இஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீனுக்கு ரோஸ்ட் வந்து பத்தலை நேற்று. ஓப்பனாக சொல்ல போனால் மைக் கழட்டி ஓடி உட்கார வச்சுட்டு நீங்கள் உட்காந்து பேச மாட்டாங்கனாலும் ஜாலியாக தான் உட்காந்துருந்தாங்க அவங்க. அதை பற்றி எதுவும் இல்லை. கொஞ்சம் சிவியராக தண்டனை கொடுத்துருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பண்ணார்ல, அர்ச்சனாவையும் சரி அப்புறம் மும்தாஸையும் சரி, மைக்கை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் ஓரமாக போய் நில்லுங்க, எபிசோடுக்கே வரக்கூடாது, நீங்கள் இன்றைக்கி எபிசோடே தெரியக்கூடாது உங்களை பற்றி அப்படின்ற மாதிரி ஒருத்தனை வந்து பெட்ரூம்குள்ளே உட்கார வச்சிருக்கணும், இல்லை ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கார்டன் ஏரியாவில் உட்கார வச்சிருக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து இந்த வாரத்துக்கு நீங்கள் அடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அடுத்து ஒரு வாரம் பிக் பாஸ் வந்துச்சா உங்களுக்கு வாரம் ஃபுல்லாக சம்பளம் கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஏதாவது கை வச்சாதான் இவங்க உருப்பிடுவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் மைக்கை கழட்டி வச்சுட்டு போவீங்க. அங்கே அதுவே சீரியஸ்னஸாக வந்து பண்ணல. கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போதே மைக்கை திருப்பி எடுத்து போட்டு திவ்யா கணேஷ்ட பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது இல்லை, அதெல்லாம் வந்து நடக்காமல் போயிடும். சரிங்களா? அவங்க வந்து மைக்னா என்ன, மைக்னா நம்ம வந்து தாலி மாதிரி பொண்ணுங்களுக்கு கழட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ இருக்காங்கல்ல பழைய பொண்ணுங்கள்லாம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ பேசிக்காக தேவைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்தையும் அமித்தையும் வந்து அடிக்கிறார். சரி, கானா வினோத் அடிச்சது கூட ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா கானா வினோத் வந்து பார்வதி கமருதீன் தான் ஒரு ஸ்ட்ராங்கான இந்த வீட்டில் ஏதோ பண்ணுறாங்கிறது தெரியுது. அங்கே நீங்கள் ஆதரவாக இருக்கக்கூடாது, எதிர்த்து நின்று ஒரு ஃபைட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஓட்டிங் ஏறும். இல்லை அவருடைய கான்ஃபிடன்ஸை உடைக்கிறதுக்கு கானா வினோத் இந்த ரெண்டு விஷயம் பண்ணுறாரு. அவர் கேமில் ஏதாவது பண்ணுறாருன்னு சொல்லி வச்சுக்கலாம். அமித்தை ஏன் உடைச்சிங்க? சரி, அமித்தோட ஓட்ஸை வந்து நீங்கள் தூக்குறீங்களா மக்கள் மனசில்? சரி, மக்கள் மனசில் இடம் பெறுறீங்க. ஆனால் உங்களை மக்கள் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வச்சிருக்காங்க மக்கள் செல்வன்ட்டு. கடைசி மாமா செல்வன் ஆயிர போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்க அமித் கிட்ட? நீங்கள் பார்வதி கமருதீன் கேட்டால் கூட அந்த கேள்வி தப்பு தான். சரியா? அப்படி கேட்டுறக்கூடாது. சரியா? என்னன்னா நீங்கள் என்ன உங்களுக்கு ரூம் போட்டு தரவா, நீங்கள் எதாவது பண்ணுறீங்களான்னு கேட்டால் அதுவே தப்பு. ஆனால் அங்கே நீங்கள் கேட்டால் கூட நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணியிருப்போம். சரி ஓகே, அதுங்க பண்ண தப்புக்கு நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு. பட் அமித் கிட்ட நீங்கள் எப்படி கட்ஸ் இருக்குது உங்களுக்கு, எப்படி நீங்கள் வந்து அந்த கேள்வி நீங்கள் எழுப்புறீங்க? சூப்பர் டிலக்ஸில் ரூம் போட்டு விட்ருக்காரு, ஏன் அவர் தான் ரூம் போட்டாரு? நீங்கள் தானடா மாமா வேலை பார்க்குறீங்க. பிக் பாஸ் பார்வதி கமருதீனுக்கும் ரூம் போட்டு விட்ருக்கீங்க. அமித் என்னடா பண்ணாரு முதேவிங்களா? அமித் எதுக்கு நீங்கள் வந்து சொல்கிறீங்க அந்த இடத்துல? ஸோ உங்களுக்கு தகுதியே கிடையாது. அதே மாதிரி அமித் பேசும்போது நான் பேசும்போது ஆர்குமெண்ட்லாம் இருக்கக்கூடாது, உட்காரு அப்படின்னு சொல்லி. அப்போ நீங்கள் பிரஜன் பேசும்போது மட்டும் ஏன் கோட்டை கீட்டை கலரிட்டா சும்மா இருங்க சார், அதை உட்காருங்க சார் சொல்லி எதுக்கு சொல்லிட்டு இருந்தீங்க? அப்பயே மூதையை உட்கார்றா, ஏன்னா மீசியை முறுக்கிட்டு இருக்க, வெளியே போடா அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. அப்போல்லாம் வந்து சொல்லலை. அமித் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறீங்களா? இது உங்களுடைய தரத்தை காட்டுகிறது. நீங்கள் அஸ் அ ஹோஸ்டாக மிசரபிளி ஃபெயில்டு எஸ்டர்டே அப்படிங்கிறது தான். நீங்கள் உங்களுக்கு பதிலாக வேறு யார் ஹோஸ்ட் வந்தாலும் சரி ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு தற்குறி ஹோஸ்ட் அப்படிங்கிறத வந்து க்ளீனாக புரிய வைக்கிறீங்க. அதை அட்ரஸ் பண்ணல. ரூம் போட்டு கொடுப்பீங்களான்றீங்க. அது பார்வதி ஃபேமிலி நினச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்குறீங்கல்ல. பார்வதி அம்மா தான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்வதி பற்றி தெரியும், அவங்க அப்படிதான் ஆங்கராக இருக்கும்போதே அப்படிலாம் பேசியிருக்காங்க. சரியா? வீட்டில் இதை சொல்லிட்டாங்க அந்த மாதிரி இப்படி இருக்குமா அப்படின்ட்டு. அது வந்து அவங்க வந்து ஃபேமிலி கொஞ்சம் அட்வான்ஸான ஃபேமிலிலாம் அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அவங்க என்ன பதிலடி கொடுத்தாலும் எனக்கு அது தேவையில்லை. பட் அமித்தோடைய ஃபேமிலி அவ்வளோ டிக்னிஃபைடாக வந்து வளர்த்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஸ்பெஷல் சைல்டு வேலை. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட அந்த பொண்ணுடைய மனம் எப்படி இருந்திருக்கும், அவங்க ஃபேமிலி எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க? ரூம் போட்டு கொடுக்குற மாமாவா அமித் உங்களை மாதிரி? புரியல. அமித் வந்து மாமாவா உங்களை மாதிரி? என்னங்க வார்த்தை அது? என்ன தரத்தில் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க? கண்டஸ்டன்ட் ஏன் பேச விட மாட்டீங்க? நீங்களாம் ஒரு ஹோஸ்டாங்க. மக்கள் எவ்வளோ அதிருப்தியாக இருக்காங்க தெரியுமா உங்க மேலே? சும்மா உட்காந்து நானும் வந்து ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் வந்து வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு இது என்ன சாதா ஷோவா? கமல் சார் நின்ன இடத்துல நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. சென்ஸ்லெஸ்ஸாக இருக்கு, சென்ஸ்லெஸ்ஸாக இருக்கு. ஒரு புரிதல் கிடையாது, ஒரு பேசிக்கான ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஹியூமனிட்டி கிடையாது இந்த ஷோவில். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன? நேற்று திவ்யா கணேஷோடைய தப்பை வந்து கமருதீன் பேச வரான், அப்போ வந்து கேட்கவே இல்லை. அவள் அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான், 58 நிமிஷம் பேசினான், காதில் ரத்தம் வந்துச்சு, ஒயிட் பிளட் சேம் பிளட் மாதிரி. அதை வந்து கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. இவங்க வந்து சிரிச்சது தப்பா. என்னையா ஹோஸ்டிங் இது? சரி, அதை கூட விடுங்க, ஒன் சைடாக இருக்காங்க, அது பயஸ்டாக இருப்பாங்க, ரைட்டு. கண்டஸ்டன்ஸுக்கு மரியாதை கொடுக்கலன்னா உனக்கும் மரியாதை கிடைக்காது அப்படிங்கிறதை விஜய் சேதுபதி எப்போ உணர போகிறார் அப்படிங்கிறது தெரியல. சரிங்களா? ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரூம் போட்டு கொடுக்குறாரு அமித் அப்படின்னு சொன்னதெல்லாம் எவ்வளோ கேடு கட்டத்தனம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். மீண்டும் மற்ற சந்திப்போம். அது வரைக்கும்.